Sri Astrovision நேயர் அனைவருக்கும் வணக்கம். 2025 மார்ச் மாத ராசி பலன்களை பார்க்கலாம். இந்த மாதம் கிரகங்கள் எங்கெங்க அமர்ந்திருக்குன்னு முதல்ல பார்த்துடலாம். ரிஷப ராசியில குரு அமர்ந்திருக்கார். மிதுன ராசியில செவ்வாய் அமர்ந்திருக்கார். கன்னி ராசியில கேது அமர்ந்திருக்கார். சூரியனும் சனியும் கும்ப ராசியில அமர்ந்திருக்காங்க. ராகு, புதன், சுக்கிரன் இந்த 3 கிரகங்களும் மீன ராசியில அமர்ந்திருக்கு. இதுதான் இந்த மாதம் கிரகங்களோட அமர்வு. இந்த மாதம் முக்கியமான ஒரு தனிப்பட்ட விஷயம் ஏதாவது இருக்கான்னு பார்த்தா, சூரியனும் சனியும் ஒரு ராசியில சேர்ந்திருக்காங்க, கும்ப ராசியில. ஏற்கனவே சூரியனோட வீட்டை சனி பார்க்கறதுனால ஏகப்பட்ட குழப்பங்கள் சிம்ம ராசியில இருக்கிறவங்களுக்கும் சிம்மத்தை அதிபதியாக கொண்டவர்களுக்கும். சூரியன்கிறது ஒரு ஆளுமையை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம், தன்னம்பிக்கையை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம், அரச லாபம், அரச பதவி, அரசு வேலை, அப்பா சம்பந்தப்பட்ட எல்லா அமைப்புகள், இது எல்லாத்தையுமே குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். சிம்மமும் அப்படிதான். இந்த இரண்டுமே சனியோட பிடியில இருக்கிறது. இந்த விஷயங்களுக்கெல்லாம் ஒரு சாதகமான அமைப்பு இல்லை. இந்த மாதம் பிறக்கின்ற குழந்தைகளுக்கு 9ஆம் இடம் மிக வலுவாக இருந்தா மட்டும்தான் அப்பா சம்பந்தப்பட்ட எல்லா அமைப்புகளும் அவங்களுக்கு கிடைக்கும். ஒரு சிலர் ஜோதிடர்கிட்ட சிசேரியனுக்கு நாள் குறிப்பாங்க. அந்த மாதிரி நாள் குறிக்கும் பொழுது 9ஆம் இடம் வலுவாக இருக்கிற மாதிரி நாள் குறிச்சா மட்டும்தான் அப்பா சம்பந்தப்பட்ட அமைப்பு எல்லாமே அந்த குழந்தைக்கு கிடைக்கும். இதை ஜோதிடர்கள் கடைபிடிக்கணும். அப்பா சம்பந்தப்பட்ட அனுகூலத்தை கொடுக்கறதுக்கு சிம்மம் முக்கியம், சூரியன் முக்கியம், 9ஆம் இடமும் முக்கியம். இந்த 3 அமைப்பை பொறுத்து தான் ஒரு குழந்தைக்கு தந்தை வழி ஆதாயங்கள், தந்தை வழி சுகங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படுது. இப்ப இந்த மாதம் சிம்மமும் கெட்டு போச்சு, சூரியனும் கெட்டு போச்சு. இப்போ 9ஆம் இடம் மட்டும்தான் நமக்கு இருக்கிற ஒரே வழி. அதனால 9ஆம் இடம் வலுவாக இருந்தா மட்டும்தான் தந்தை வழி அமைப்பு ஒரு குழந்தைக்கு நல்லா இருக்கும். இந்த மாதம் 15ஆம் தேதி சூரியன் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். சூரியன் சனியிடமிருந்து விடுபட்டு கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு போறார். ஆனா அங்க கூட ராகு இருக்கார். ராகு கூட அஸ்தங்கமாகக்கூடிய ஒரு சூழ்நிலை, கிரகணமாகக்கூடிய சூழ்நிலை சூரியனுக்கு ஏற்படுது. அதனால ஜோதிடர்கள் சிசேரியனுக்கு நாள் குறிக்கும் போது தந்தை சம்பந்தப்பட்ட அமைப்புக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து குறிக்கணும். மகரம். மகர ராசிக்காரர்களுக்கு இப்பொழுது விடிஞ்சும் விடியாத ஒரு காலை பொழுதா இருக்கு உங்களுடைய வாழ்க்கை. ஓரளவுக்கு உங்களுக்கு நன்மைகள் நடந்துட்டு தான் இருக்கு. அதை முழுசா உணரக்கூடிய மாதம் இந்த மாதம். ஏன்னா இந்த மாதம் உங்களுக்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்பை கொண்ட சனி பெயர்ச்சி நடக்க போகுது. இந்த மாத இறுதியில மார்ச் 29ஆம் தேதி உங்களுக்கு ஏழரை சனி விலக போகுது. உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் பறந்து போக போகுது. ஏப்ரல் 1ஆம் தேதியிலிருந்து நீங்க ரொம்ப ரொம்ப சந்தோஷமா ரிலீஃபா இருக்க போறீங்க.
சனி உங்களை விட்டு விலகும்போது ஏதாவது ஒரு உங்களுடைய வாழ்க்கையை நல்லபடியாக செட்டில் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்திட்டு தான் போவார். ஏழரை சனி முடிஞ்சதுக்கு அப்புறம் செட்டில் ஆகாத உங்களோட வாழ்க்கை வந்து நல்லபடியாக செட்டில் ஆகும். திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் ஆகும். நல்ல வேலை கிடைக்காதவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். கணவன் மனைவி உறவுல விரிசல்கள், வம்பு வழக்கு, பிரச்சனை, கருத்து வேறுபாடு, டைவர்ஸ் வரைக்கும் போனவங்களுக்கு கூட சிலருக்கு டைவர்ஸ் ஆகி இரண்டாவது திருமணம் நடக்கலாம். சிலருக்கு உங்களுக்குள்ளேயே ஒற்றுமை ஏற்பட்டு புரிந்துணர்வு ஏற்பட்டு நீங்க மீண்டுமே சேரலாம். இது எல்லாமே ஏழரை சனி முடிஞ்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு நடக்கும். ஏற்கனவே ஒரு சிலருக்கு வந்து சில நல்ல விஷயங்களெல்லாம் நடந்துட்டு தான் இருக்கு. நடக்காதவங்களுக்கு ஏப்ரல் மாதத்துல இருந்து நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். ஏழரை சனியில எதால நீங்க பாதிக்கப்பட்டீங்களோ அந்த விஷயம் உங்களுக்கு மீண்டுமே கிடைக்கும். குடும்பத்தால நீங்க பாதிக்கப்பட்டிருந்தீங்கன்னா மறுபடியும் குடும்பம் அமையும் உங்களுக்கு. படிப்பு தடைப்பட்டுட்டு இருந்தா அந்த படிப்பை நீங்க மறுபடியும் தொடர வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். பொருளாதார பிரச்சனையில நீங்க மாட்டிட்டு இருந்தீங்கன்னா மறுபடியும் உங்களுடைய தொழில், வேலை உங்க கைக்கு வரும். உறவு குழப்பங்கள், வம்பு வழக்கு, பிரச்சனை இதுல எல்லாம் அவமானப்பட்டவங்களுக்கு அதிலிருந்து மீண்டு ஒரு நல்ல வாழ்க்கை அமையறதுக்கு ஏதுவான சூழலை சனி ஏற்படுத்திட்டு போவார். சனி ஏற்படுத்திட்டு போகிறது அப்படிங்கிற அர்த்தம் இல்லை. சனி விலகுனாவே நல்லது தானா நடக்கும். அதுதான் சனி மூன்றாம் இடத்து சனியும் உங்களுக்கு நல்ல பலனை தான் கொடுப்பார். சனி 3, 6, 11ஆம் இடத்துல இருக்கும்போது மட்டும்தான் ஒரு மனிதனுக்கு நல்ல பலனை கொடுக்க கடமைப்பட்டவராக இருக்கார். அந்த மாதிரி ஒரு இடத்துக்கு சனி பயிற்சியாகிறது. சனியால உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பும் ஏற்படுது. அதனால மூன்றாம் இடத்து சனி உங்களுடைய வாழ்க்கையை செட்டில் பண்ணி கொடுப்பார். இது வரைக்கும் அடிச்ச அடிக்கெல்லாம் மருந்து போட்டு நல்லா உங்களை வந்து தடவி விடுவார். அதனால இந்த மார்ச் மாதம் மகர ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பா ஒரு மறக்க முடியாத ஒரு எதிர்பார்ப்புள்ள ஒரு மாதமா தான் இருக்கு. உங்களுக்கு பிரச்சனைக்குரிய கிரகமே சனி தான். அந்த சனியே விலகிட்டதுன்னா எல்லா பிரச்சனையும் தீர்ந்துடுச்சு. ஏற்கனவே குரு வந்து உங்களுக்கு ராசியை பார்க்குறார். இது ஒரு அற்புதமான கிரக அமைப்பு. அடுத்ததா ராகு கேதுவும் மூன்றாம் இடத்துலயும் ஒன்பதாம் இடத்துலயும் இருக்காங்க. ராகு மூன்றாம் இடத்துல இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல அமைப்பு. உங்களுக்கு சகாயஸ்தானத்துல ராகு இருக்கிறது நல்லது. நிறைய உதவிகள் கிடைக்கும். உங்களுடைய தைரியம் அதிகரிக்கும். எங்க போனாலும் வெற்றி கிடைக்கும். உங்களுடைய முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கும். கேட்ட இடத்துல உதவிகள் கிடைக்கும். உங்களுடைய தைரியம் வந்து அளவுக்கு அதிகமாக கூடும். தைரியஸ்தானம். இதுல 3 கிரகங்கள் இப்ப அமர்ந்திருக்கு. ராகு, சுக்கிரன், புதன். இந்த மாத இறுதியில சனியும் அங்க போக போறார். மிகப்பெரிய தைரியசாலியா இருக்க போறீங்க மகர ராசிக்காரர்கள். நல்லது நடக்க போகுதுல்ல, உங்களுக்கு தைரியம் ஆட்டோமேட்டிக்கா வந்துடும்.
5ஆம் இடத்துல இருக்கிற குரு வந்து உங்களுக்கு குழந்தைகள் அமைப்புல ரொம்ப ரொம்ப நல்ல விஷயத்தை ஏற்படுத்திட்டு இருக்கார். உங்களுடைய குழந்தைகள் நல்லா இருக்காங்க. குழந்தை பாக்கியத்தை எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைச்சிருக்கு. குழந்தை பாக்கியமும் கிடைக்கும். ஏழரை சனிக்கு அப்புறமும் கிடைக்கும் உங்களுக்கு. உங்களுடைய குழந்தைகளால மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருமையும் உங்களுக்கு ஏற்படும். அவங்களுடைய வாழ்க்கையும் நல்லபடியா செட்டில் ஆகும். குழந்தைகள் நல்லா படிப்பாங்க. ஒரு நல்ல வேலை கிடைக்கும் அவங்களுக்கு. திருமணமாக போற குழந்தைகளுக்கு திருமணம் செஞ்சு மகிழ்ச்சி அடைவீங்க. இந்த மாதிரி குழந்தைகள் வழி அமைப்புல எல்லா விதத்துலையும் நீங்க சந்தோஷப்படக்கூடிய அமைப்பு இருக்கு. உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானமும் 5ஆம் இடம்தான். உங்களுடைய முன்னோர்கள் செய்த புண்ணியமெல்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமா கிடைக்க போகுது. இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம்தான். சனி 2ஆம் இடத்துல இருக்கிற வரைக்கும் எந்த நல்லதையும் நடக்க விட மாட்டார். இந்த மார்ச் மாதத்துல சனி பெயர்ச்சிக்கு முன்னால என்ன செய்ய போறார்னா, குடும்பத்துல இன்னும் குழப்பத்தை தான் ஏற்படுத்துவார். ஏன்னா சனியும் சூரியனும் சேர்ந்து அந்த இடத்த ஒரு குழப்பமுள்ள ஒரு வீடா ஆக்கி வச்சிருக்காங்க. அதனால சனி பெயர்ச்சிக்கு முன்னால வரைக்கும் குடும்பத்துல குழப்பங்கள் இருந்துட்டு தான் இருக்கும். அதனால உங்களுடைய குடும்ப விஷயத்துல நீங்க ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். ஏற்கனவே சொல்லியிருக்கோம், தேவையில்லாம பேசக்கூடாதுன்னு. அதையெல்லாம் இந்த மாதம் வரைக்கும் நீங்க கடைபிடிக்கணும். உங்களுடைய அட்டமாதிபதி சூரியன் அவர் வந்து 2ஆம் இடத்துல குடும்பஸ்தானத்துல அமர்ந்தா அவர் தேவையில்லாத குழப்பங்களை குடும்பத்துக்குள்ள ஏற்படுத்துவார். ஏற்கனவே சனி குழப்பத்தை ஏற்படுத்திட்டு இருக்கார். சூரியனும் வந்து குழப்பத்தை ஏற்படுத்தினா உங்களுடைய குடும்பம் தாங்காது. அதனால ரொம்ப ரொம்ப குடும்ப விஷயத்துல கவனத்தோடும் அக்கறையோடையும் இருங்க. உங்களுடைய பாக்கியஸ்தானம் ரொம்ப ரொம்ப வலுவா இருக்கு. இந்த மாதம் இறுதிக்கு மேல உங்களுக்கு அத்தனை பாக்கியங்களும் உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்களுடைய தந்தை வழி அமைப்பு எல்லாமே நல்லா இருக்கு. தந்தை மூலமா நீங்க ஏதாவது உதவிகள் எதிர்பார்த்தீங்கன்னா அது வந்து இப்ப கிடைக்கும். பூர்வீக சொத்து உங்களுக்கு கிடைக்கும். முன்னோர்களோட சொத்து உங்களுக்கு கிடைக்கும். தந்தை மகன் உறவு வந்து நல்லபடியா இருக்கும். தந்தையால மகனுக்கும் மகனால தந்தைக்கும் ஒரு உதவிகள் கிடைக்கும். தான தர்மங்கள் பண்ற அமைப்பு ஏற்படும். கோயிலுக்கு போகிற அமைப்பு, குலதெய்வ வழிபாடு இதெல்லாமே உங்களுக்கு ஏற்படுது. குரு நேரா 11ஆம் இடத்தை பார்க்கறாரு. வெற்றி ஸ்தானம், லாபஸ்தானம். இது வரைக்கும் வெளியில கொடுத்து ஏமாந்த பணம் கூட இப்ப உங்களுடைய கைக்கு வரும். நீங்க எதை தொட்டாலும் வெற்றி தான். சகாயஸ்தானத்துக்கு சனி போக போறார். 5ஆம் இடத்துல குரு இருக்க போறார். 9ஆம் இடத்தை குரு பார்க்குது, சுக்கிரன் பார்க்குது. 11ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். உங்களுடைய ராசியை குரு பார்க்கிறார். உங்களுடைய எல்லா நல்ல இடத்துலையும் சுப கிரகங்கள் இருக்குது. அதனால மகர ராசிக்கு ஒரு அற்புதமான மாதம் இந்த மாதமா இருக்க போகுது. அதாவது இந்த மாத கடைசியிலிருந்து ஏப்ரல் மாதத்திலிருந்து வச்சுக்கலாம். ரொம்ப ரொம்ப நீங்க தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய ஒரு மாதம். மகர ராசிக்காரர்கள் இதுவரைக்கும் அனுபவித்திராத பாக்கியங்களை எல்லாம் அனுபவிக்க போறீங்க.
அனுபவித்தில்லாத அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. இந்த மாதிரி எல்லாம் சொல்லும்போது மகர ராசிக்காரர்கள் சிலர் கமெண்ட் பண்றீங்க, இப்படியெல்லாம் சொல்றீங்க எதுவுமே நடக்கலையே அப்படின்ட்டு. இனிமே நடக்கும். ஏன்னா துயரத்தோட வழியிலேயே நீங்க இருக்கீங்க. சந்தோஷம்னா என்னன்னே மகர ராசிக்காரர்களுக்கு மறந்து போன நிலைமை தான் ஏற்பட்டிருக்கு இந்த ஜென்மச்சனியில. இந்த 2 வருஷமா ஓரளவுக்கு அதுல இருந்து மீண்டு வந்துட்டு இருக்கீங்க. அதனால கஷ்டங்களையே பார்த்து பழகுனவங்களுக்கு சந்தோஷம் வருமா வரும் அப்படின்னு சொன்னா கூட அதுல நம்பிக்கை ஏற்பட மாட்டேங்குது. ஆனா கண்டிப்பா வரும். நீங்களும் சிரிக்கக்கூடிய ஒரு நல்ல காலம் இப்ப வந்துட்டு இருக்கு. அதனால மகர ராசிக்காரர்கள் நம்பிக்கையோட இருங்க, கண்டிப்பா நல்லது நடக்கும். ஏன்னா இப்ப சொன்னதுல எதுவுமே நெகட்டிவா இல்லை, எல்லாமே உங்களுடைய கிரகங்கள் எங்கெங்க அமர்ந்திருக்குன்னு சொல்லி தான் உங்களுக்கு ராசி பலன் சொல்றேன். இதுல ஏமாத்துறதுக்கும் பொய் சொல்றதுக்கும் எதுவுமே இல்லை. உங்களுடைய நம்பிக்கையை ஊட்டி அதை கெடுக்கிற இது எதுவுமே இல்லை. உங்களுடைய எல்லா இடமே பாருங்களேன், உங்களுடைய ராசி குரு பார்வை, 3ஆம் இடத்துல சுக்கிரன், 5ஆம் இடத்துல குரு, 9ஆம் இடத்த குரு பார்க்கிறார், 11ஆம் இடத்த குரு பார்க்கிறார். இப்படி நல்ல இடங்கள் எல்லாத்துலயும் சுப கிரகங்கள் தொடர்பு கொண்டிருக்கு. இப்படி இருந்தா நல்லது நடக்கதான் செய்யும். அதை நீங்க நம்பிதான் ஆகணும். மாணவர்களுக்கு படிப்புல இது வரைக்கும் இருந்த தடைகள் எல்லாம் நீங்கி எந்த இடத்துல விட்டீங்களோ அந்த இடத்துல தொடங்குகின்ற வாய்ப்பு உங்களுக்கு ஏழரை சனி முடிவுக்கு பிறகு ஏற்படும். படிப்பு தடை, கல்வி தடைக்கு எல்லாமே இப்போ ஒரு விமோச்சனம் பிறக்க போகுது. மறுபடியும் அந்த கல்வியை விட்ட இடத்துல இருந்து தொடங்குவீங்க. மகர ராசிக்காரர்களுடைய தாயாரோட உடல்நிலை சரியில்லாம இருந்தது. அவங்களுடைய ஆரோக்கியமும் மேம்படும். வீடு, வாகனம் சம்பந்தப்பட்ட அனைத்து தடைகளும் உங்களுக்கு நீங்கும். அதுல உங்களுக்கு பாசிட்டிவான பலன்கள் கிடைக்கும். வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, இதெல்லாமே நீங்க செய்வீங்க ஏழரை சனிக்கு அப்புறம். அதுல எல்லாம் உங்களுக்கு லாபங்கள் கிடைக்கும். இது மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம் மகர ராசிக்காரர்களுக்கு ஏற்பட போற நல்ல பலனை பத்தி. அதனால மகர ராசிக்காரர்கள் நம்பிக்கையோட இருங்க. இந்த மார்ச் மாதம் உங்களுக்கு ஒரு நல்ல மாதமாக தான் அமையும். நீங்க இது வரைக்கும் Sri Astrovision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.